பாளையங்கோட்டை குலவணிகர் புரத்தில் உள்ள மகான் காதர் மீரா பக்ருதீன் ஒலி தர்காவில் நினைவு கந்தூரி விழா மற்றும் கொடியேற்றுதல் நிகழ்ச்சி, நோன்பு திறக்கும் இப்தார் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு காதர் அவுலியா பள்ளிவாசல் மற்றும் காதர் மீரா தர்கா தலைவர் அல்ஹாஜ் MKM Syed Ahmed Kabir தலைமை தாங்கினார். காதர் அவுலியா பள்ளிவாசல் இணை செயலாளர் ஹாஜி அப்துல் கரீம், பொருளாளர் ஹாஜி முகமது உசேன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காதர் அவுலியா பள்ளிவாசல் மற்றும் காதர் மீரா பக்ருதீன் தர்கா செயலாளர் முத்தவல்லி அல்ஹாஜ் டாக்டர் MKM Mohammed Shafi வரவேற்று பேசினார். கமிட்டி உறுப்பினர் ஹாஜி பொறியாளர் எஸ் ஆரிப்பு சுல்தான் வாழ்த்தி பேசினார். டவுன் we ம ஜூம் ஆ பள்ளிவாசல் இமாம் மௌலவி ஜமால் முகமது பாகவி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக சதகத்துல்லா அப்பா கல்லூரி துணை முதல்வர் சையது முகமது காஜா கலந்து கொண்டு பேசினார். தொடர்ந்து அனைவருக்கும் நோன்பு கஞ்சி மற்றும் பேரிச்சப்பழம், கூல் ட்ரிங்க்ஸ் ஆகியவை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகரிப்பு தொழுகைக்கு பின் சிறப்பு துவாவும் ஓதப்பட்டது. திரளான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர்.
உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாழ்த்துரை என்று சொல்லியிருக்கிறார்கள். நானும் ஒவ்வொரு வருடமும் இந்த நினைவு தினத்தில் பங்கேற்றுக் கொண்டு தான் இருக்கின்றேன். அந்த வகையில் வருடமும் சிறப்பு பெற்று மென்மேலும் இந்த ஃபங்க்ஷன் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. காலங்களில் சிறப்பாக்கி வைக்க இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இந்த சூழ்நிலைகள் ஆன்மீகம் நிறைந்த.